Goat படத்திற்கு boat யில் ப்ரோமோஷன் செய்து அசத்திய கன்னியாகுமரி விஜய் ரசிகர்கள். நடிகர் விஜய் நடித்து இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கிய கோட் திரைப்படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் திரைப்படத்தை வரவேற்கும் விதமாக தமிழகம் முழுவதும் விஜய் ரசிகர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் கன்னியாகுமரி பேரூராட்சி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கோட் படத்திற்கு புதுவிதமான ப்ரமோஷன் செய்தனர். கன்னியாகுமரி வாவதுறை பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒருவருடைய நாட்டுப்படகு முழுவதும் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கோட் படத்தின் ஸ்டிக்கர்களை ஒட்டி கடலில் மீன்பிடிக்க செல்ல வழி அனுப்பி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு குமரி மாவட்ட விஜய் மக்கள் இயக்க தலைவர் சிவா தலைமை தாங்கினார். கன்னியாகுமரி பேரூராட்சி விஜய் மக்கள் இயக்க தலைவர் ஜோ முன்னிலை வகித்தார். பேரூர் செயலாளர் ஹெல்மன், துணை செயலாளர் ஷான், பொருளாளர் ராஜா, பெலா, அனில் உள்பட பலர் கலந்து கொண்டனர். புதுவிதமாக படகில் பட ப்ரமோஷன் செய்த கன்னியாகுமரி பேரூராட்சி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளின் செயல் அப்பகுதி மீனவர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.